அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற rasi மகர rasi. மகர rasi நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் சனி வந்து பாருங்கள், ரெண்டாம் இடத்துல கும்பராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்கார். நாலாம் இடத்துல குரு மேஷ ராசியில் இருக்காங்க. ராசிக்கு வந்து பாருங்கள், ஒம்போதாம் இடமான பாகிஸ்தானத்தில் கன்னி ராசியில் கேது சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. அதாவது ராகு கேது 3 ஒன்பதாம் இடத்தோட தொடர்பில் இருக்குது. ஏன்னா போன வருடம் 2023 அக்டோபரில் தான் ragu kethu peyarchi நடந்தது. எல்லா மகர ராசினியர்களுக்கு தெரியும். இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு sani peyarchi கிடையாது, ragu kethu peyarchi கிடையாது. ஆனால் gurupeyarchi உங்களுக்கு நடக்கும். வர்ற மே மாதம் gurupeyarchi நடக்கும். மே மாதம் 1ஆம் தேதி gurupeyarchi வரும். நிறைய கஷ்டப்பட்டுருக்கீங்க மகர rasi நேயர்கள் வந்து பாருங்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. நடக்கக்கூடாதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துகிட்ருக்கு. ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில தாங்க வாழ்ந்துட்டுருக்கீங்க. கடுமையான பாதிப்பில் இருக்கீங்க மகர rasi நேயர்கள். uthradam, thiruvonam, avittam 3 நட்சத்திரக்காரங்களும் பாதிப்பில் இருக்கீங்க. முன்னேற்றம் இல்லை, வளர்ச்சி இல்லை உங்களுக்கு. நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க, சார் நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், முன்னேற்றமே இல்லை, தடையாகவே போயிட்டுருக்கு, லைஃப்பில் சக்ஸஸே நாங்கள் கிடையாது, சக்ஸஸே நாங்கள் பார்க்க கிடையாது, 7-8 வருஷமாகவே பிரச்சனையில் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த மாதிரிலாம் நிறைய மகர rasi நேயர்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதுவும் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் மன ரீதியான பாதிப்பில் இருக்கீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க கூட ஓரளவுக்கு கொஞ்சம் வெளியே வந்துட்டீங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க 100% பாதிப்பில் இருக்கீங்க. இந்த மன அழுத்தம், மன ரீதியான பாதிப்புலேருந்து இன்னும் வெளியே வரல. ஏன்னா ராசியில் இருக்க சனி வந்து பாருங்கள் நிறைய பிரச்சனை கொடுத்துருப்பாரு. 2020, 21, 22 பிரச்சனை இருந்திருக்கும். ஒரு சில திருவோண நட்சத்திரக்காரங்க வெளியே வந்திருக்கீங்க. ஒரு சில பேர் உங்களால் வெளியே வரவே முடியலைங்க. 100% பிரச்சனையில் தான் இருக்கீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்களும் ஒரு 50% பாதிப்பில் இருக்கீங்க. என்ன காரணம்னா உங்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. ஏழரை சனியோட பிடியில் இருக்கிறனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் உங்களை சுற்றி நடந்துகிட்ருக்கு. அதுதான் உண்மை, சரிங்களா? அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஜாதகத்தில் 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி தசாபுத்தியெல்லாம் நடந்துச்சுன்னா நிலமை ரொம்ப மோசமாக இருக்கும். ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், அது ரொம்ப முக்கியம், சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு sani peyarchi இந்த வருஷம் இல்லை, gurupeyarchi நடக்கும். மே மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள், உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் போடும். நல்லா இருக்க போகிறீங்க மகர rasi நேயர்கள், நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் லைஃப் அப்படியே சேஞ்ச் ஆகும். வாழ்க்கை தலைகீழ மாறும்னு சொல்லிடலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் நீங்கள் வாழ போகிறீங்க. நல்ல ஒரு வாழ்க்கை இந்த வருடம் கண்டிப்பாக வாழ போகிறீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை கிடையாது. கண்டிப்பாக பிரச்சனையில் தான் இருக்கீங்க. எங்கே போனாலும் பிரச்சனை.
யார்கிட்ட பேசினாலுமே பிரச்சனை தான் உங்களுக்கு. வாயை திறந்தாலே உங்களுக்கு பிரச்சனை தான் இருக்கும். பண பிரச்சனை அதிகமாக போயிட்டுருக்கு உங்களுக்கு. கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கீங்க, மன ரீதியான பாதிப்பில் இருக்கீங்க. ஒரு சில மகர ராசி நேயர்களுக்கெல்லாம் வாழ்றதுக்கே பிடிக்கல, வாழ்றதுக்கே பிடிக்கலைங்க சார், வாழ்க்கையை வெறுத்துட்டோம், எங்களுக்கு வாழ்றதுக்கு விருப்பம் கிடையாது, இஷ்டம் கிடையாது, தற்கொலை எண்ணங்கள் தான் எங்களுக்கு வருது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல, லைஃப் எப்போ தான் மாறும், இல்லை எங்கள் வாழ்க்கை இப்படியே போயிருமா, இந்த மாதிரியெல்லாம் நிறைய மகர ராசினியர்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. இப்படி தாங்க சொல்லிகிட்டு இருக்கீங்க. மன அழுத்தம், மன ரீதியான பாதிப்பு, பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, சுற்றி இருக்கவங்கனால பிரச்சனை, இப்படி தான் போயிட்டுருக்கு. எல்லாமே ஏழரை சனியோட வேலை தான், வேறு எதுவுமே கிடையாது. 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தசைன்னா இன்னும் அதிகமாக இருக்கும். எரியிற நெருப்பில் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஆயிரும். அதனால் வந்து பாருங்கள், உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, என்ன கிரகத்தோட ஆளுமையில் இருக்கீங்க பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த வருடம் நம்ம பொது பலனாக பார்க்கும்போது பொதுவாக நம்ம ஜென்ரலாக மகர ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கண்டிப்பாக அந்த குரு பெயர்ச்சியிலேருந்து பாருங்கள், நிறைய மாற்றங்கள் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில், கண்டிப்பாக நடக்கும். வர்ற மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஏன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு குரு வந்துடுறார். ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வந்த குரு என்ன பண்ணுவார்னா, உங்கள் ராசி 9ஆம் பார்வையை உங்கள் ராசி பார்ப்பார், மகர ராசி பார்ப்பார். மகரம்ங்கிறதே ஒரு இருட்டான ஒரு வீடு. இப்போ மகரம் கும்பமெல்லாம் பாருங்கள், இருட்டான வீடு, சனியோட வீடு. சனியோட வீடுனால இருட்டாக தான் இருக்கும். இப்போ அங்கே அந்த இடத்து மேலே ஒரு வெளிச்சம் படுது. ஓ, நீங்களே ஒரு இருட்டுக்குள்ளே இருக்கீங்க, ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, ஒரு கரண்ட்டு போயிடுச்சுன்னு வைங்க. இப்போ டார்ச் லைட்டோ ஏதோ மெழுகுவத்தியோ ஏதோ ஒரு லைட் இருந்தால் தான் அந்த ரூமுக்கு வெளிச்சம் கிடைக்கும். அதே மாதிரி தான் இப்போ குரு வந்து அந்த இருட்டு வீடு, அதாவது பார்த்திங்கன்னா மகர ராசி வந்து சனியோட வீடு, இருட்டான வீடு. அந்த வீட்டு மேலே குருவோட பார்வை நல்ல ஒரு வெளிச்சம் கிடைக்கிறனால உங்களால் எதையும் சமாளிக்க முடியும். பிரச்சனைகளிலிருந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வெளியே வர முடியும், அதில் சந்தேகமே கிடையாதுங்க. இந்த வருடம் அருமையான வருடம், மகர ராசினியர்களுக்கு அற்புதமான வருடமாக உங்களுக்கு இருக்கும். நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா எவ்வளோ பேர்த்திட்ட ஏமாந்துட்டீங்க, எத்தனையோ பேர்த்திட்ட ஏமாந்துட்டீங்க, பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாந்துருப்பீங்க, கடன் வாங்கி கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, அவங்க வாங்கின கடனுக்கு நீங்கள் வட்டி கட்டிகிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பேர்த்துக்கு போயிட்டுருக்குங்க. பிரச்சனை மேலே பிரச்சனை தான். அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், கடுமையான பிரச்சனையிலையும் கடுமையான மன ரீதியான பாதிப்புலையும் தற்கொலை எண்ணங்கள்லையும் இந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஆனால் இந்த வருடம் இந்த மே மாதம் பாருங்கள், இந்த வரக்கூடிய மே மாதம்லேருந்து உங்கள் வாழ்க்கை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஏன்னா குருவோட பார்வை ஒரு அற்புதமான பார்வையாக உங்களுக்கு இருக்கும். உங்கள் பிரச்சனையிலிருந்தெல்லாம் வெளியே கொண்டு வருவார் உங்களை. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இருந்த அந்த குழப்பங்கள், அந்த டிப்ரெஷன் அதெல்லாமே இனிமேல் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. உடல் ரீதியான பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. உடம்பு பிரச்சனையில் நிறைய மகர ராசினியர்கள் இருக்கீங்க.
மெயினாக வந்து கை கால் பிரச்சனை, மூட்டு பிரச்சனை, வயிறு சம்மந்தமான பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு போயிட்டுருக்குங்க. உடம்பு பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இதுதான் அதிகம். பண பிரச்சனையில் இருக்கீங்க, கடன் பிரச்சனையில் இருக்கீங்க, உடல் ரீதியான பாதிப்பில் இருக்கீங்க, குடும்ப பிரச்சனையில் இருக்கீங்க. இதுதான் அதிகப்படியான மகர ராசினியர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்படி தானே வாழ்க்கை போயிட்டுருக்கு. இதெல்லாமே மாறும். இந்த பழைய வாழ்க்கை, இந்த கசப்பான வாழ்க்கை உங்களை விட்டு அப்படியே விலக போகுது. கண்டிப்பாக நடக்கும் இந்த மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து. சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து குரு பெயர்ச்சிக்காக தான் காத்துட்ருக்காங்க. குரு பெயர்ச்சியாச்சும் நம்மளுக்கு நல்லது பண்ணாதா, நம்ம வாழ்க்கை மாறிடாதா, இந்த மாதிரிலாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. பொறுமையாக இருங்க. காலம் உங்களுக்கு, அந்த காலம் உங்களுக்கு வரப்போகுது, பக்கத்தில் நெருங்கிருச்சுன்னு சொல்லிடலாம். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறும். சரிங்களா? அற்புதமான ஒரு காலகட்டம்ங்க இந்த 2024ஆம் ஆண்டு. அருமையாக இருக்க போகிறீங்க மகர ராசினியர்கள். 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்களுக்கு கூட பிரச்சனை ஓரளவுக்கு கம்மியாகும். பிரச்சனை கம்மியாகுதுன்னா சமாளிக்க முடியும். இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு கண்டிப்பாக அந்த gurupeyarchi வந்ததுக்கப்புறம் பாருங்கள், தலைகீழாக மாறும் வாழ்க்கை. நல்ல தசாபுத்தி, நல்ல யோகமான தசாபுத்தி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் லக்னத்துக்கு என்ன அமைப்பில் கிரகங்கள் இருக்காங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நல்ல தசாபுத்தியெல்லாம் நடந்துருச்சுன்னா இன்னும் நல்லா இருப்பீங்க. நான் சொன்ன பலன் விட நீங்கள் அதிகமாக நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கு காரணம் உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடக்கும்னு அர்த்தம். சரிங்களா? ஜாதகத்துலேயும் நல்ல தசாபுத்தி நடந்து கோச்சாரமும் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால, ஏன்னா சனி 2ல் தான் இருக்கார், உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. குரு உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துக்கு வர்றாரு, ராகு ஒரு நல்ல ஒரு இடத்துல தான், அருமையான ஒரு இடத்துல இருக்கார். அப்போது உங்கள் வாழ்க்கை அப்படியே மாறும். இப்போ ஜாதகமும் நல்லா இருக்குது, கோச்சாரமும் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் 100% நல்லா இருப்பீங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்ன கிரகங்களோட தாக்கத்தில் இருக்கீங்க, இம்பேக்டில் இருக்கீங்க, என்ன கிரகங்கள் உங்களை வழி நடத்திட்டு இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா ஏழரை சனி கடைசி பகுதியில் இருக்கீங்க. அப்போ ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி, என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, லக்னாதிபதியோட நிலைமை என்ன, லக்னம் லக்னாதிபதி தான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். ஜாதகத்தில் வந்து லக்னம் லக்னாதிபதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ இது ரெண்டும் மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், லைஃப்பில் என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணக்கூடாது, இனிமேல் நீங்கள் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எந்த விஷயத்தில் கவனம் செலுத்தணும், எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. உங்களோட தொழில் எப்படி இருக்கும், வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா, திருமண வாய்ப்பு, புத்திர பாக்கியம், வெளிநாட்டு பிரயாணங்கள், முதலீடு போடலாமா வேண்டாமா, தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமா, இது மாதிரி உங்களோட அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக பதில் கிடச்சிரும். சரிங்களா?
ஜாதகம் பார்க்குறப்பட்டிங்கன்னா பார்த்துக்குங்க, நம்ம பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.